முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு.
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா?
இன்னும் பேசுங்க, இன்னும் இறங்கி பேசுங்க.
சரி, வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் கூப்பிட்டு வரக்கூடாது, புரியுதா? குட் பை. இல்ல போ போ போ. பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
இது வரைக்கும் வந்து நம்ம சேனலில் அப்பான்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் வீடியோ போட்டிருப்போம். இனிமேல் வந்து அந்த அப்பான்ற வார்த்தையை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அங்கிள்ன்ற வார்த்தையை வந்து அட்மிட் பண்ணிப்போம்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர.
அதாவது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள்னு சொல்லிட்டாங்களாம். இந்த கொத்தடிமையெல்லாம் கிடந்து கொந்தளிச்சிட்டு இருக்கானுங்க. இந்த அப்பான்னு சொல்லும்போது மட்டும் இனிச்சிச்சு, அங்கிள்னு சொன்னா கசக்குதா உங்களுக்கு? நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை டிவிகே தலைவர் விஜய் வந்து அங்கிள்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மொத்த அடிமை கூட்டமும் கடந்து கதறிட்டு இருக்கு. மாநாடு முடிஞ்சு 4 நாள் ஆகியும் இன்னும் அவங்க கதறதை நிப்பாட்டல. விஜய்க்கு வந்து மரியாதை தெரியல, அவருக்கு அரசியல் தெரியல, அவருக்கு வந்து மேடை நாகரிகம் தெரியல அப்படின்னு சொல்லி பேசுற இவனுங்க என்ன மரியாதை நாகரிகத்தோட மேடையில பேசுறாங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வருவோமா? முதல்ல அப்பாவுல இருந்தே பார்ப்போமே.
ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது. அது மாதிரிதான் செந்தில் பாலாஜி ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் பல மாங்காய் அடிச்சுட்டா இருப்போம்.
புரிஞ்சதா?
பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க. நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
நம்ம அங்கிள் எவ்வளோ நாகரிகமாக மேடைகளில் மக்கள் முன்னாடி பேசியிருக்காங்க இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது அவரோட புள்ளையை பார்த்துட்டு வருவோமா, அவர் என்ன மேடை நாகரிகத்தில் பேசுறாருன்னு வாங்க.
சசிகலாவோட கால் வந்து விழுந்து கிடந்தாரு. டேபிள் சேர்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுதான் அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. விட்டுதான் அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு.
அடுத்து வந்து நம்ம திமுகவோட எம்பி அவர் மேடையில் என்ன நாகரிகத்தோட பேசுறாருன்னு பார்ப்போமா, வாங்க போவோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்கு, பளபளன்னு இருக்கு. என்னன்னு தெரியல. எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி, பாட் பவுடரு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நல்ல சிங்கார் குங்குமம் பளபளன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வச்சா.
அடுத்து வந்து நம்ம திமுகவோட அமைச்சர் அவங்க என்ன மேடை நாகரிகத்தை கடைபிடிச்சு பேசுறாங்கன்னு பார்ப்போமா, வாங்க.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒண்ணும் புரியல.
மர்க்கா சொல்லு.
ஒண்ணும் இல்ல, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி. ஒண்ணும் புரியல. இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அடுத்து வந்து நம்ம திமுகவோட துணை பொதுச் செயலாளர் அவர் என்ன மேடை நாகரிகத்தோட பேசுறாருன்னு பார்ப்போமா? வாங்க போய் பாட்டு வருவோம்.
அப்போ நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான், குறை பிரசவம் அது. அது கள்ள உறவுல.
இந்த மாதிரி திமுகவை சேர்ந்தவனுங்க தலைமையில இருந்து தொண்டர்கள் வரைக்கும் மேடை நாகரிகம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளவு கேவலமா பேசியிருக்கானுங்க. அப்பம் போதெல்லாம் அவனுங்களுக்கு அது இனிச்சு கிடந்துச்சு, சரியா இருந்துச்சு. ஆனா இப்ப அங்கிள்னு சொன்னோன்னே உங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. இந்த லட்சணத்துல அவனுங்க மேடை நாகரிகத்தை பத்தி பேசுறானுங்க. நியாயமா பார்த்தா உங்களை தாண்டா பிடிச்சி முதல்ல உள்ள போடணும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நம்ம அங்கிளே சொல்லியிருக்காரு, என்னைய வந்து நீங்க மாமான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது?
ஸ்டாலின் தாத்தா வணக்கம்.
ஸ்டாலின் தாத்தால ஸ்டாலின் மாமா.
எது?
ஸ்டாலின் தாத்தால ஸ்டாலின் மாமா.
அப்புறம் என்னன்னா அவருக்கு வந்து அரசியல் தெளிவு இல்லை. நம்ம திமுகவை சேர்ந்தவங்க எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோமா? வாங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். சாரி சாரி சாரி, தவறாக சொல்லிவிட்டேன். இந்தியும்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
தமிழும் ஆங்கிலமும் தான் எங்களுடைய உயிர்.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, ராஜீவ்காந்தி அவர்களே, முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை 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 புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாத்தீங்களா மக்களே? இது வந்து நம்ம தொண்டர்கள் கிடையாது, நம்ம முதல்வர்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
தயவு செய்து எங்களை கருணை கொலை பண்ணி எங்களை இது பண்ணிடுங்க.
சரிம்மா, நன்றி நன்றி.
இந்த வீடியோ பாத்தீங்களா? மக்கள் வந்து எவ்வளவு கண்ணீரோட வேதனையா எங்களை கருணை கொலை கூட பண்ணிருங்க, இந்த ஆட்சியில எங்களால சரியா வாழ முடியல அப்படின்னு சொல்லி கண்ணீரோட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கிள் வந்து நன்றி நன்றி மேம். இப்ப என்ன கொடுத்தீங்க நீங்க நன்றி சொல்றீங்க? அவங்க டேய் அங்கிளே இந்த லட்சணத்துல தாண்டா அரசியல் தெளிவோட இருக்காரு, நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசுறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அதாவது என்னன்னா, இப்ப மக்கள் எல்லாருமே வந்து ஆட்சி முடிய போகுது, 4.5 வருஷம் முடிஞ்சுச்சு, நீங்க கொடுத்த கோரிக்கையில எதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சைடா இருந்து இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இப்ப அதை மறைக்கணும்னா இவனுங்க வந்து புதுசா ஒரு பிரச்சனையை கொண்டுட்டு வரணும்ல. அதனால இப்ப வந்து விஜய் பக்கம் அங்கிள்னு சொல்லிட்டாரு அங்கிள்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி இப்ப இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறானுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப முதல்வர் வந்து இந்த 4.5 வருஷத்துல போகாத இடங்களுக்கெல்லாம் இப்ப வந்து வண்டி சவாரியில போயிட்டே இருக்காரு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கிள் வந்து இந்த 4.5 வருஷத்துல வெளியில கிளம்பி வந்ததே கிடையாது.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஆனா அந்த மீதம் இருக்க 5-6 மாசத்துல இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் வண்டியில போயிட்டே இருக்காரு. ஏன்னா ஓட்டு வாங்கணும், எலெக்ஷன் வந்துருச்சு.
கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
திமுக கொடுத்த கோரிக்கையில எதையாவது நியாயமா நல்லபடியா மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்களா, செஞ்சிருக்கீங்களான்னு இவனுங்களை நம்ம கேள்வி கேட்டா இவனுங்க அங்கிள்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு பக்கம் கோவப்பட்டு கொந்தளிச்சிட்டு இருக்கானுங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன். தமிழ்
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.